ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச Gulab jamun எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கடையில் விற்கிற Gulab jamun மிக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். அது ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த Gulab jamun மாவு வந்து பார்த்திங்கன்னா கட்டியாக பிசைஞ்சிக்கலாம். பால் இல்லைன்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்து பிசைஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கட்டியாக பிசைஞ்சு ஒரு ஓரமாக வச்சுட்டு நெக்ஸ்ட் சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாம். சுகர் சிரப் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பாக்கெட்டுக்கு நான் அரை கிலோ அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவு தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இந்த சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா பாகு பதெல்லாம் எதுவுமே கிடையாது. நல்லா சர்க்கரை கரைஞ்சி கையில் பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் கொதிக்க வச்சா போதும். அதில் ஏலக்காய் கொஞ்சமாக தட்டி போட்டுட்டு சர்க்கரை சுகர் சிரப் ரெடி ஆனதும் ஆஃப் பண்ணி ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க குலாப் ஜாமுன் மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக வந்து உருட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உருட்டும் போது எந்த வித வீரலும் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக உருட்டுங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது வெடிக்காமல் இருக்கும். இப்போ எல்லாமே உருட்டியாச்சு. இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துருங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் இருந்தால் போட்டோடனே உடனே கலர் வந்துடும், பட் உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் அழகாக பொரிச்சு எடுத்தால் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ பொரிச்சு எடுத்த குலாப் ஜாமுனை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க சுகர் சிரப்பில் சேர்த்து நல்லா ஊற வச்சிடலாம். இது ஒரு ஃபோர் ஹவர் ஊறுச்சுன்னா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா Gulab jamun நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆகிடும். Gulab jamun சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. டாடா, பாய்.